இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு கல்வராயன்மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள அடிப்பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே கல்வராயன்மலை அடிவாரத்தில் கல்லாநத்தம் என்ற பகுதியில் அடிப்பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் இன்று புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு அலமேலுமங்கை சமேத அடி பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தனர். பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த மாதம் புரட்டாசி என்பதால் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து பக்தர்கள் அதிகளவில் தங்களது குடும்பத்துடன் வந்திருந்து அலமேலுமங்கை சமேத அடிப்பெருமாளை வழிபட்டனர். கோவிலுக்கு வந்தவர்களில் பலரும் முடிக்காணிக்கை செலுத்தி தங்களது நேர்த்திக்கடனையும் செலுத்தினர். மேலும் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. kallakurichi மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.